Ukraine ட்ரோன்களை குறிவைத்து தாக்குவதற்கு Russia சீனாவில் தயாரிக்கப்பட்ட Silent Hunter லேசர் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தியுள்ளதாக ரஷ்ய ராணுவ வட்டாரங்கள் வெளியிட்டுள்ள வீடியோ மூலம் தெரியவந்துள்ளது. இந்த லேசர் ஆயுதமானது ரஷ்யாவின் கோசெவ்னிக் சிறப்பு ராணுவ குழுவின் நடமாடும் வான் பாதுகாப்பு பிரிவால் பயன்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Silent Hunter லேசர் அமைப்பானது 30 கிலோவாட் திறன் கொண்ட ஃபைபர் ஆப்டிக் லேசர் ஆகும். இது XUV வாகனத்தில் பொருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சிறிய லேசர் ஆயுதம். இந்த அமைப்பை சீன பொறியியல் அகாடமி டீம் உருவாக்கியுள்ளது என சொல்கிறார்கள். இந்த அமைப்பில் ரேடார் மற்றும் ஆப்டிக்கல் லேசர் சிஸ்டம் ஆகியவை உள்ளன. இவை இலக்குகளை கண்டறிந்து கண்காணித்து தாக்கக்கூடிய திறன் கொண்டவை. ரேடார் 5 கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை கண்டறியக்கூடிய திறன் கொண்டது என்றும், ஆப்டிக்கல் அமைப்பு 3 கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை கண்காணிக்கக்கூடியது என்றும் கூறப்படுகிறது. Silent Hunter அமைப்பு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ட்ரோன்களை அழிக்கக்கூடிய திறன் கொண்டது என்றும், 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆப்டிக்கல் அமைப்புகளை செயலிழக்க செய்யக்கூடிய திறன் கொண்டது என்றும் கூறப்படுகிறது. இதை பயன்படுத்தி ரஷ்ய ராணுவம் 1300 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் ட்ரோன்களை வெற்றிகரமாக இடைமறித்து தாக்கியுள்ள வீடியோவும் தற்போது வெளியாகியுள்ளது. ரஷ்ய ராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ ஒன்றில் Silent Hunter அமைப்பு ஒரு இரும்பு தகட்டின் மீது சோதனை செய்யப்படுவதும் உக்ரைன் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்படுவதும் பதிவாகியுள்ளது. அந்த வீடியோவில் காணப்படும் ட்ரோன்கள் உக்ரைனின் ஷெட்ரிக் வகை UAV, sky Walker X8 மற்றும் டெஸ்ட்ரக்டர் எனப்படும் UAV என அடையாளம் காணப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய திட்டமிட்ட ட்ரோன் தாக்குதல் காரணமாக 41 ரஷ்ய போர் விமானங்கள் அழிக்கப்பட்டுள்ளது. Russia உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்புகளில் ஒன்றாக இது பார்க்கப்படுகிறது. Ukraine Russia போர் தற்போது உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான போர் ஒப்பந்தங்கள், அமைதி பேச்சுவார்த்தைகள் எதுவும் பலனளிக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் உக்ரைன் நாட்டின் ட்ரோன்கள் Russia மீது நேற்று முன்தினம் இரவு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டது. அதில் ரஷ்யாவின் 41 போர் விமானங்கள் அழிக்கப்பட்டன. முக்கியமாக ரஷ்யாவின் குண்டு போடும் போர் விமானங்களான Tu-95 மற்றும் Tu-22 அழிக்கப்பட்டது. உக்ரைன் மீது குண்டுகளை வீச Russia இந்த போர் விமானங்களை பயன்படுத்தி வந்தது. மர்மன்ஸ்க், இர்குட்ஸ்க், இவானோவா, ரியாசன் மற்றும் அமுர் பகுதிகளில் உள்ள ரஷ்ய ராணுவ விமான நிலையங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. மர்மன்ஸ்க் மற்றும் இர்குட்ஸ்கில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை தவிர நாட்டின் அனைத்து இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களையும் முறியடித்துவிட்டதாக Russia கூறியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உக்ரைன் ட்ரோன்களை குறிவைத்து தாக்குவதற்கு Russia சீனாவில் தயாரிக்கப்பட்ட Silent Hunter லேசர் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தியுள்ள வீடியோ தற்போது வெளியாகியுள்ளது. Russia இந்த Silent Hunter அமைப்பை 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதலே பயன்படுத்தி வருவது இந்த வீடியோ மூலம் தெரிய வந்திருக்கிறது. Russia மற்றும் சீனாவை தவிர ஈரான் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளும் இந்த அமைப்பை பயன்படுத்தி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதியன்று சீனா ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்கியதற்கான ஆதாரங்கள் உக்ரைனிடம் இருப்பதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்திருக்கிறார். இதற்கு மறுப்பு தெரிவித்த சீன வெளியுறவுத்துறை அமைச்சகம், போரில் ஈடுபட்டுள்ள எந்த தரப்பினருக்கும் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் ஆயுதங்களை சீனா வழங்கவில்லை என கூறியது. கடந்த மே மாதம் ரஷ்ய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு வெடிமருந்து தயாரிப்பதற்கான உபகரணங்கள் மற்றும் பாகங்களை சீனா விநியோகித்ததாக உக்ரைனின் வெளிநாட்டு உளவு அமைப்பு தெரிவித்திருந்தது. அந்த அமைப்பின் கூற்றுப்படி 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் ரஷ்ய ட்ரோன்களில் பயன்படுத்தப்பட்ட முக்கியமான மின்னணு சாதனங்களில் 80% சீனாவிலிருந்து வந்தவையாகும். Russia Ukraine ட்ரோன்களை குறிவைத்து தாக்குவதற்கு சீனாவில் தயாரிக்கப்பட்ட லேசர் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துவது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. மேலும் இது சீனாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான உறவில் ஒரு முக்கிய பிரச்சனையை உருவெடுத்திருக்கிறது.
Subscribe to Oneindia and never miss an update.